அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோலையும் இனி வரப்போகிற வீடியோஸ்லையும் மின்வேதியியல் பாடம் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மின்வேதியியல் பாடத்தோட இன்ட்ரொடக்ஷன், அதாவது பாட அறிமுகம், அது மட்டும் இல்லாமல் மின்வேதியியல் சம்பந்தப்பட்ட நிறைய சொற்கள் இருக்கு இல்லையா, அடிப்படை சொற்கள், அந்த சொற்களோட அர்த்தம், அதோட வரையறை, அதுக்கான ஃபார்முலா, அதுக்கான அலகு, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளோட தினசரி வாழ்க்கையில் நம்ம நிறைய பொருட்களை பயன்படுத்துகிறோம். இந்த பொருட்களை அவங்களோட மின் கடத்து திறன் அடிப்படையில் மூணு பெரிய பிரிவாக பிரிக்கலாம். கடத்திகள், குறை கடத்திகள், மின் கடத்தா பொருட்கள். இப்போ கடத்திகள் அப்படின்னு சொல்கிறப்ப எந்தெந்த பொருள்லாம் நல்ல மின்சாரத்தை கடத்துதோ அதெல்லாம் கடத்திகள். மின் கடத்தா பொருட்கள் அப்படின்னு சொல்கிறப்ப யாரெல்லாம் மின்சாரத்தை சுத்தமாக கடத்த மாட்டாங்களோ அவங்களாம் மின் கடத்தா பொருட்கள். ஆனால் இந்த குறை கடத்திகள் இருக்குல்ல, இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடத்திகள் மாதிரி நல்லாவும் கடத்தாது, மின் கடத்தா பொருள் மாதிரி கடத்தாமலும் இருக்காது. இந்த ரெண்டு பேருக்கும் இடைப்பட்டதா இவங்களோட கடத்து திறன் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் பெஸ்டான எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா கடத்திகளுக்கு உலோகங்கள்லாம் நல்ல கடத்திகள். குறை கடத்திகள் அப்படின்னு சொல்கிறப்ப ஜெர்மானியம், சிலிக்கான் இதெல்லாம் ஃபிசிக்ஸில் படிச்சிருப்பீங்க. மின் கடத்தா பொருள் அப்படின்றப்ப பிளாஸ்டிக்கு, பிவிசி, பேக்கலைட் இதெல்லாம் மின்சாரத்தை கடத்தாது. கடத்திகள் அப்படின்னு சொல்கிறப்ப உலோக கடத்திகளை தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் உலோகங்கள் மட்டும் கிடையாது, உப்பு கரைசல்கள் கூட மின்சாரத்தை கடத்தும். உப்பு கரைசல்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் ரொம்ப பர்டிகுலராக எப்படி சொல்லலாம்னா, நீர்ம நிலையில் மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருட்கள். இப்போ என்னென்னா சோடியம் குளோரைடு உப்பு எடுத்துக்கோங்களேன். இது வந்து திடப்பொருளாக இருக்கிறப்ப மின்சாரத்தை கடத்தாது. ஆனால் இதை நீங்கள் நீர்ம நிலைக்கு கொண்டு வரலாம், அதாவது திரவ நிலைக்கு எப்படி கொண்டு வர முடியும்? ஒன்று, நீங்கள் சோடியம் குளோரைடை தண்ணியில் கரைச்சிங்கன்னா சோடியம் குளோரைடோட உப்பு கரைசல் நமக்கு கிடைக்கும், அது நீர்ம நிலையில் இருக்கும். இல்லைன்னா இந்த சோடியம் குளோரைடை எப்படி நீர்ம நிலைக்கு கொண்டு வர முடியும்? திரவ நிலைக்கு சோடியம் குளோரைடை உருக்கலாம் இல்லையா? ஸோ உருகிய சோடியம் குளோரைடு மின்சாரத்தை கடத்தும்.
அவங்களெல்லாம் மின் பகுளிகள்னு சொல்ல போகிறோம். இந்த இடத்துல நான் அதிகமாக சொல்லலை, காரணம் இந்த பாடமே அவங்கள பற்றி தான். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை, நம்ம பயன்படுத்த பொருட் பயன்படுத்துகிற பொருட்களை நம்ம எப்படி பார்க்குறோம்? அவங்கள மின்சாரத்தை நல்லா கடத்துவாங்களா, கடத்த மாட்டாங்களா, இல்லை அவங்களுடைய கடத்தும் திறன் குறை கடத்திகள் மாதிரி இருக்கா அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். கரெக்டா? கெமிஸ்ட்ரியில ஏன் இவங்களை பற்றி படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வேதி வினைகளை இதுக்குள்ளே கொண்டு வரோம். மின்னாற்றல் மூலமாக வேதி வினைகளை நிகழ்த்த முடியும். அங்கே மின்னாற்றல் வேதி ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அப்படியே ரிவர்ஸ்ல வேதி வினைகள் மூலமா மின்னாற்றலை பெற முடியும். அப்போ அங்க வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. மின்னாற்றலை வேதி ஆற்றலா மாற்ற முடியும்னாலும், வேதி ஆற்றலை மின்னாற்றலா மாற்ற முடியும்னாலும், அதை பற்றி, அந்த வினைகளை பற்றி, அந்த செயல்முறைகளை பற்றி, அதுக்கான பயன்பாடுகளை பற்றி நம்ம படிக்கிற இந்த வேதியியலோட பிரிவிற்கு தான் மின் வேதியியல் அப்படின்னு பேர். இந்த செயல்முறைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் இருக்குது. நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களுக்கு இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் இல்லாமல் எதையுமே நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 முக்கியமான செயல்முறைகள் இவை. அப்போ இது சம்பந்தமாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, புரிஞ்சிருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த பாடம். இப்போ இந்த மின் கடத்து திறன்னா என்ன, அதுக்கு தொடர்புடைய வார்த்தைகள் சொற்கூறுகள்லாம் என்னென்ன இருக்கு, இதெல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு மின் பகுளினா என்னன்னு தெரியணும். மின் பகுளி கரைசலின் கடத்து திறன்னா என்ன, மின் கடத்து கலன்னா என்ன, மின் கடத்து திறன் கிடையாது, மின் கடத்து கலன்னா என்ன, ஓம் விதி, மின்தடைனா என்ன, நியம மின்தடை, கடத்து திறன், நியம மின் கடத்து திறன், கள மாறிலி, இவங்களாம் அடிப்படை சொற்கூறுகள். இவங்கள பற்றி நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல மின் பகுளி. மின் பகுளி அப்படின்னா அதிலே இருக்க அதையே தமிழில் சொல்கிற மாதிரி பிரித்து எழுதுங்க. மின் ப்ளஸ் பகுளி, மின்சாரத்தினால் பகுக்கப்படும் பொருட்களுக்கு மின்பகுளிகள் என்று பெயர். இவங்க எந்த நிலையில மின்சாரத்தினால் பகுக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா திரவ நிலையில தான்.
அப்போ திரவ நிலைக்கு ஒரு மின் பகுளியை எப்படி கொண்டு வர முடியும்? ஒன்று அவங்கள தண்ணியில் கரைக்கணும், இல்லைன்னா அவங்கள உருக்கணும். அப்போ உருகிய நிலையிலோ அல்லது கரைசல் நிலையிலோ மின்சாரத்தை கடத்தும் பொருள்களுக்கு மின்பகுளிகள் என்று பெயர். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இவங்க திண்ம நிலையில மின்சாரத்தை கடத்த மாட்டாங்க. இது அண்டர்ஸ்டுட். சரி, கரைசல் நிலையில அல்லது உருகிய நிலையில இவங்க என்ன ஆவாங்க? ஒரு மின்பகுளியை எடுத்து நீங்க தண்ணியில கரைக்கிறீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மின்பகுளி கரைசல் கிடைக்கும். அப்போ கரைசல் நிலைக்கு போன பிறகு அங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மின்பகுளி அயனிகளாக பிரிகை அடையும். இப்போ இந்த கரைசல்ல நம்ம மின்புலத்தை செலுத்துகிறோம். என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த அயனிகள் வந்து நேரயனி எதிரயனி இல்லையா? மின்முனைகள் வந்து நேர்மின்முனை எதிர்மின்முனை. சிம்பிளாக இருக்குது இந்த படத்தில் பாருங்கள். இது வந்து மின்பகுளி கரைசல். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சோடியம் குளோரைடு எடுத்துக்கிறோம். அது வந்து அயனிகளாக பிரிகை அடையும். அப்போ என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ் அயனிகள் கரைசலில் இருக்கும். இப்போ இது வழியாக மின்புலத்தை செலுத்துகிறோம். அதுக்கு நேர்மின்முனை எதிர்மின்முனை யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்? இந்த நேர்மின் அயனிகள் எதிர்மின் வாயை நோக்கியும் எதிர்மின் அயனிகள் நேர்மின் வாயை நோக்கியும் அல்லது நேர்மின் முனையை நோக்கியும் நகரும். அதனால் அந்த கரைசல் மின்சாரத்தை கடத்தும். எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு. இது ஒரு மின்பகுளி. சோடியம் குளோரைடு அப்படின்றப்ப என்ஏசிஎல் இது எப்படி பிரியும்? என்ஏ பிளஸ் சிஎல் மைனஸ்னு பிரியும். மின்புலத்தை செலுத்துகிறப்ப எதிரெதிர் மின்முனையை நோக்கி நகரும். சப்போஸ் பொட்டாசியம் குளோரைடு கரைசலை எடுத்துக்கிறோம்னா அது கே ப்ளஸ்ஸாகவும் சிஎல் மைனஸாகவும் பிரியும். இப்போ இந்த மின்பகுளி யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அமிலத்தையும் எடுத்துக்கலாம். அமிலம், காரம், காரக்கரைசல்கள், அமில கரைசல்கள், உப்பு கரைசல்கள், இவங்கெல்லாம் மின்பகுளிகள் தான். எப்போ மின்பகு பொருட்கள் இருக்கோ அப்போ மின்பகா பொருட்களும் இருக்குது. இங்கே கொடுக்கல, இருந்தாலும் நம்ம புரிஞ்சுப்போம். மின்பகா பொருட்கள் அப்படின்னா நீர்ம நிலையிலே இருப்பாங்க, ஆனால் மின்சாரத்தை கடத்த மாட்டாங்க. சரியா? இப்போ யூரியா வந்து ஒரு திண்மம் தான். இதை தண்ணியில் கரைச்சி அதில் நீங்கள் கரண்ட்டை பாஸ் பண்ணிங்கன்னா அது மின்சாரத்தை கடத்தாது. ஆனால் நீர்ம நிலையில் இருக்குது. அதனால் அது மின்பகா பொருட்கள். ஆனால் மின்பகுளிகள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க நீர்ம நிலையில், அதாவது கரைசல் நிலையிலோ அல்லது உருகிய நிலையிலோ மின்சாரத்தை கடத்துவாங்க.
சரி, இந்த மாதிரி மின்பகுளி கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும்னு நமக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ இவங்களுடைய மின் கடத்து திறனை எப்படி அளவிடுறது எப்படி அளவிடுறது அதை அளவிடுறதுக்கு மின் கடத்து கலன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப சிம்பிளான உபகரணம் இருக்குது. அதுக்கு கண்டக்டிவிட்டி செல்லுன்னு இங்கிலீஷில் பேர். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் மின் கடத்து கலன். ஒரு மின்பகுளி கரைசலோட கடத்து திறனை இது மூலமாக நம்மளால் அளவிட முடியும். ஆக்சுவலாக இது ஒரு கிளாஸ் டியூப் தான். உள்ளே பாருங்கள், ரெண்டு மின்முனைகள் பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, அது பிளாட்டினம் மின்முனைகள். மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இதுக்குள்ளே நம்ம வந்து எந்த மின்பகுளி கரைசலோட மின் கடத்து திறனை அளவிடணுமோ அதை இதுக்குள்ளே இதுக்கு இதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அதோட மின் கடத்து திறனை அளவிட முடியும். இந்த கடத்து திறன் எதையெல்லாம் பொறுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ரொம்ப அடிப்படை விதியான ஓம் விதி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ஓம் விதி பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் ஐ அந்த குறியீடுனா தான் குறிப்போம். அதே மாதிரி மின்னழுத்த வேறுபாடு we volt அது சரியா, மின் தடை ஆர் ரெசிஸ்டன்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ இந்த மூணுத்தையும் தொடர்பு படுத்துறது தான் ஓம் விதி. ஓம் விதி என்ன சொல்லுதுன்னா, மாறாத வெப்பநிலையில் ஒரு மின்கலத்தில் நம்ம மின்பகுளி கரைசலை எடுத்திருக்கிறோம். அந்த மின்பகுளி கரைசல் வழியாக மின்னோட்டம் பாயுது. அந்த மின்னோட்டம் எதை பொறுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மின்கலத்தோட மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு அதிகமாக இருந்துச்சுன்னா மின்னோட்டம் அதிகமாக இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு குறைவாக இருந்துச்சுன்னா மின்னோட்டம் குறைவாக இருக்கும். அப்போது I is proportional to V. இந்த மாதிரி எழுதிடலாமா? ப்ரொபோஷ்னாலிட்டியை எடுத்துட்டு is equal to போடுறோம். அப்போ I is equal to V by R அப்படின்னு ஆகிடும். இந்த ஆரை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுங்க, I R. So V is equal to I R. இப்போ ஓம் விதியோட கணித சமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா V is equal to I R தான். இதையுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ட்ரிக்கு தான் சொல்கிறேன். வினா வெஜிடேரியன், இப்போ ஐரெல்லாம் வெஜிடேரியன் தானே, அப்போ I R Iyer. So vegetarian is equal to Iyer. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா V is equal to I R அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடலாம். இது சிம்பிளான ட்ரிக்கு தான். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இந்த ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ஆறுன்னு ஒரு எழுத்தால் நம்ம குறிப்பிடுறோம்ல, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கரைசலோட மின் தடை. இந்த மின் தடை ஆரோட அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம்.
இதெல்லாமே நீங்கள் லோயர் கிளாஸஸ்லேயே படிச்சிருப்பீங்க. அப்போது மின்தடையை எப்படி வரையறுக்கலாம்? மின்தடை பேரில் இருக்குது, தடைனா தடுக்கிறது. அப்போது மின்னோட்டத்திற்கு எதிராக மின்கலன் அளிக்கும் எதிர்ப்பு, மின்னோட்டத்திற்கு எதிராக, புரியுதா உங்களுக்கு? அதுதான் மின்தடை. அப்போ மின்தடை அப்படிங்கிறது ஆர் என்ற எழுத்துனால குறிப்பிடுறோம். அதோட அலகு ஓம். மின்தடைனா என்னன்னு கேட்டால் மின்னோட்டத்திற்கு எதிராக மின்கலன் அளிக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக இன்னும் கொஞ்சம் உள்ளே போக போகிறோம். நியம மின்தடைனா என்ன? மின்தடை அப்படிங்கிறப்ப பொதுவாக சொல்லிடுறோம். நியம மின்தடை அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பர்டிகுலராக சொல்லணும். பர்டிகுலரான அந்த மின்கலனுக்குள்ள எவ்வளவு மின்பகுளி இருக்கும், அதாவது மின்கலனில் மின் முனைகள் இருக்கும் இல்லையா, அந்த மின் முனைகளுக்கு இடையே இருக்கிற இடைவெளி எவ்வளோ இருக்கணும், அந்த மின் முனைகள் இருக்கு இல்லையா, அதோட குறுக்கு வெட்டு பரப்பு எவ்வளோ இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பர்டிகுலராக என்னன்னு சொல்கிறப்ப அது நியம மின்தடையாக ஆகுது. ஒரு மின்கடத்து கலன் இருக்குது, அதில் நம்ம மின்பகுளி கரைசலை எடுத்துக்க போகிறோம். இந்த மின்கடத்து கலனில் ரெண்டு மின் முனைகள் இருக்கும். அந்த ரெண்டு மின் முனைகளுக்கு இடையே இருக்கிற இடைவெளியை, நீளத்தை, டிஸ்டன்ஸை எல்லு, சின்ன எல்லால குறிப்பிடுறோம். இந்த மின் முனைகளை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த குறுக்கு வெட்டு பரப்பு அது வந்து ஏன்னு கன்சிடர் பண்ணுறோம். இந்த மின்பகுளி கரைசல் எங்கே இருக்குது? மின்கலனில் இருக்கு இல்லையா? இப்போ மின்னோட்டத்துக்கு எதிராக இவங்க காமிக்கிற எதிர்ப்பு, அதாவது மின்பகுளி கரைசலோட மின் தடை, இந்த இடைவெளி இருக்குல்ல நீளம் எல், அதுக்கு நேர் விகிதத்திலையும் இந்த மின்முனைகளோட குறுக்கு வெட்டு பரப்பு ஏ இருக்குல்ல ஏ, அதுக்கு எதிர் விகிதத்திலையும் இருக்கு. அப்போ இந்த மின்தடை அப்படிங்கிறது ஆர் தானே, ப்ரொபோஷ்னல் டு நீளம் எல்லா, குறுக்கு வெட்டு பரப்பு ஏ. ஸோ இதுதான் இது கரெக்டாக. மின்தடை, மின்பகு கரைசலின் மின்பகுளி கரைசலின் மின்தடை அந்த மின்முனைகளுக்கு இடையே உள்ள இடைவெளிக்கு நேர் விகிதத்திலும் அந்த மின்முனையின் குறுக்கு வெட்டு பரப்பிற்கு எதிர்விகிதத்திலும் உள்ளது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுவோம், நம்ம இந்த ப்ரொபோஷ்னாலிட்டி சிம்பிள் is எடுத்துட்டு is equal to போடுறோம். அப்போ ஒரு கான்ஸ்டன்ட்டை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல, அந்த கான்ஸ்டன்ட்டை இப்படி எழுதுகிறோம், இன்ட்டு எல் பை ஏ. எப்போ நீங்கள் ஒரு கான்ஸ்டன்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களோ அப்போ இந்த ப்ரொபோஷ்னல் போயிட்டு is equal to வந்துடும். ஸோ இங்கே ஆர் அப்படிங்கிறது மின் தடை, ரோ அப்படிங்கிறது மாறிலி. இப்போ இந்த மாறிலி பாருங்க, இவருக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு. அதுதான் நியம மின்தடை அல்லது மின்தடை எண். இந்த நியம மின்தடை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மின்பகுளிக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அப்போ இது மின்பகுளியின் தன்மையை பொறுத்து அமைகிறது. இப்போ இவரை நம்ம டிஃபைன் பண்ணணும், வரையறுக்கணும். எப்போவுமே ஒரு கான்ஸ்டண்ட்டை வரையறுக்கிறோம்னா மோஸ்ட்லி எங்கேயுமே நீங்கள் ஃபிசிக்ஸில் கூட பாருங்கள், அவருக்கு பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள ஒன்னுன்னு வச்சுக்கணும். அப்போ இங்கே L by A equal to one. அப்போ எல் வந்து ஒன்று, ஏவும் ஒன்று. இப்போ எல் அப்படிங்கிறது என்னது? நீளம் இல்லையா? அப்போ ஓரலகு நீளமுள்ள அல்லது இடைவெளியுள்ள. ஏன்றது என்னது? குறுக்கு வெட்டு பரப்பு, அதுவும் ஓரலகாக இருக்கணும். ஓரலகு குறுக்கு வெட்டு பரப்புடைய. சரியா? சரி, இவங்க ரெண்டு பேரையும் இந்த பக்கத்தில் இருக்கிறவரை ஒன்னாக்கிட்டா என்ன ஆகும்? இந்த மாறிலி மின்தடைக்கு சமமாயிடும். சரியா? அப்போ நம்ம ஈஸியாக வரையறுக்கலாம் இல்லையா? ஓரலகு குறுக்கு பரப்பு மற்றும் ஓரலகு நீளத்திற்குள் அடைப்பட்ட, இதெல்லாம் எங்க இருக்கு? மின்கலன்ல இருக்கு. மின்பகுளி கரைசலின் மின்தடையே நியம மின்தடையாகும். இதுதான் நியம மின்தடை. சரி, இவரோட அலகு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ அலகு கண்டுபிடிக்கிறதுக்காக ரோ is equal டுன்னு இந்த ஈக்குவேஷனை மாற்றுவோம். அப்போ என்ன ஆகிடும்? Rho is equal to R அங்கே இருப்பார் இன்ட்டு ஏ பை எல்லுன்னு ஆகிடும். இப்போ ஆர் அப்படிங்கிறப்ப அதோட அலகு ஓம், கரெக்டா? ஏன்றது ஏரியா, ஏரியானா metre square by length, length வந்து மீட்டர். அப்போது ஸ்கொயரும் மீட்டரும் கேன்சல் ஆகிடும். அப்போ மிச்சம் அங்கே என்ன இருக்கும்? ஓம் மீட்டர். ஸோ இதுதான் அலகு, ஓம் மீட்டர். ஓகே, இந்த ஓமை நம்ம இப்படி சொல்லலாம், ஓம் மீட்டர். தமிழில் எழுதணும்னா ஓம் மீட்டர். இதை இன்னும் ப்ராப்பராக புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த படமே. இப்போ பாருங்க, ஒரு மீட்டர் எல்லாமே ஒரு மீட்டர். அப்போ ஓரலகு கன அளவோடு கன அளவுடைய மின்பகுளி கரைசலாயிடுது. அதோட கடத்து திறன்.
இங்கே மின்தடை, சரியா? அடுத்தது நம்ம கடத்து திறன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடத்து திறன்னா என்னது? அதனுடைய மின்சாரத்தை கடத்தும் திறன். இது அப்படியே மின்பகுளி கரைசலின் மின்தடையோட தலைக்கீழ் மதிப்பு. மின்தடையோட குறியீடு என்னது? ஆர். அப்போ மின்தடையோட தலைகீழ் மதிப்பு ஒன் பை ஆர். இந்த ஒன் பை ஆர் தான் கடத்து திறன். அப்போ கடத்து திறன்னா conductance C. C is equal to one by R, மின்தடையோட தலைக்கீழி. இந்த கடத்து திறனோட எஸ்ஐ அலகு சைமன். இதை கேபிட்டல் எஸ்ல டினோட் பண்ணுறோம். R is equal to rho into L by A. இந்த சமன்பாடை பார்த்தோம் இல்லையா? கடத்து திறன் சி பார்த்தீங்கன்னா இந்த மின்தடையோட தலைக்கீழ், அதனால் இதோட தலைக்கீழை நம்ம போடலாம். One by R is equal to rho one by rho into இதோட தலைக்கீழ் ஏ பை எல் ஆகிடும். ஸோ இதுதான் கடத்து திறன். புரியுதா உங்களுக்கு? அப்போ C is equal to one by rho into A by L அப்படின்னு எழுதலாம். இந்த ஒன் பை ரோ இருக்குல்ல, இதை புது லெட்டரால் குறிக்கிறாங்க கப்பா. இதுக்கு பேர் கப்பா. இந்த கப்பாவோட பேர் தான் நியம கடத்து திறன் அல்லது மின் கடத்து எண். கடத்து திறன் பார்த்தீங்கன்னா மின் தடையோட தலைக்கீழி. நியம கடத்து திறன் பார்த்தீங்கன்னா நியம மின்தடையோட தலைக்கீழி. கரெக்டு தானே? அப்போ நியம மண் மின்தடையோட தலைக்கீழி அப்படின்னா என்னது? நியம மின்தடை என்னது? ரோ தானே. ஸோ ஒன் பை ரோ. அப்போ இதுதான் கப்பா. இந்த ஒன் பை ரோவை கப்பால குறியிடுறோம். இந்த ஒன் பை ரோவை நியம மின்தடையோட தலைக்கீழிய நம்ம நியம கடத்து திறன் அல்லது மின்கடத்து எண்ணுன்னு சொல்கிறோம். இப்போ இந்த சமன்பாடை நான் திருப்பி எழுதுறேன் பாருங்கள். C is equal to one by rho into A by L. கரெக்டா? இப்போ இந்த ஒன் பை ரோ தான் யார்? கப்பா. அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகுது? C is equal to kappa into A by L. இந்த ஈக்குவேஷனை நம்ம கப்பா is equal டுன்னு எழுதலாம்ல, ஏன்னா நியம கடத்து திறனை தானே நம்ம வரையறுக்கிறோம். அப்போ kappa is equal to kappa is equal to C இங்கே இருப்பார் இன்ட்டு இந்த ஏ பை எல் அந்த பக்கம் போனார்னா எல் பை ஏ அப்படின்னு ஆயிடுவார். இந்த எல் பை ஏ யார்? இதுக்கு கள மாறிலி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது.
இந்த கப்பாவோட அலகை இந்த சமன்பாட்டை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா kappa is equal to C C into L by A. இந்த சின்னு என்னது? ஒன் பை ஆர் தானே. One by R into L by A. டைரெக்டாக உங்களுக்கு கடத்து திறனோட அலகு தெரிஞ்சால் அப்படியே போட்டுடலாம். இல்லைனாலும் பாருங்கள், ஒன் பை ஆர். அப்போ ஆர் வந்து ஓம், அதோட அலகு ஓம் வந்து கீழே, ஆர் வந்து கீழே இருக்குது. அப்போ ஓம் கீழே இருக்குது. அப்போ ஓம் மைனஸ் ஒன். இந்த எல் வந்து மீட்டர், இந்த ஏ வந்து மீட்டர் ஸ்கொயர், கரெக்டாக இன்ட்டு. அப்போ this is equal to per ohm. இந்த மீட்டரும் மீட்டர் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆகிடும். மீட்டர் மேலே வந்துச்சுன்னா பர் மீட்டர். இந்த ஓம் மைனஸ் ஒன்னை மேலே இன்வர்ஸ் போடாமல் திருப்பி எழுதலாம். ரெண்டு ஒன்று தான். மோ மோ மீட்டர் மைனஸ் ஒன். அடுத்தது இந்த நியம மின் கடத்து திறனை நம்ம டிஃபைன் பண்ணணும், வரையறுக்கணும். அப்போ எந்த ஈக்குவேஷனுக்கு போயிடலாம்? இதுக்கு போயிடலாமா? ஸோ கப்பாவை வரையறுக்கணும்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள ஒன்றுன்னு வச்சுக்கணும். அப்போ நீளம் வந்து ஓரலகு, குறுக்கு வெட்டு பரப்பு வந்து ஓரலகு. ஸோ இதுக்குள்ளே அடைப்பட்ட மின்பகுளி கரைசல் கண்டிப்பாக ஓரலகு கன அளவுடைய, அதோட கன அளவு வால்யூம் வந்து ஓரலகாக தான் இருக்க முடியும். அந்த மின்பகுளி கரைசலோட கடத்து திறன் தான் நியம கடத்து திறன். அப்போ வெறும் கடத்து திறன் அப்படின்றப்ப அதனுடைய கடத்தும் திறன்னு பொதுவாக சொல்லிடுவோம். நியம கடத்து திறன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மின்பகுளி கரைசலோட அளவீடுகளை நம்ம சொல்லணும். அது ஓரலகு கன அளவுடையது. அதை எப்படி சொல்கிறோம்? அந்த நீளமும் குறுக்கு வெட்டு பரப்பும் ரெண்டுமே ஓரலகு உடையதாக இருக்கிறப்ப அந்த மின்பகுளி கரைசலோட கன அளவும் கட்டாயமாக ஓரலகு உடையதாக தான் இருக்கும். ஏ வந்து ஏரியாலேயே ஒன் மீட்டர் ஸ்கொயர்டு, எல் வந்து ஒன் எம் இருக்கிறப்ப அதுதான் இதோட வரையறை. இந்த நியம கடத்து திறனோட எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா சீமன் மீட்டர் மைனஸ் ஒன். எல்லா வரையறையும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த எல் பை ஏன்னு இருக்குல்ல, இந்த எல் பை ஏ இதுக்கு பேரு கள மாறிலின்னு பேர். ஒரு மின் கடத்து கலனை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதோட எல் பை ஏ வேல்யூ கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த மின் வேதியியலோட அடிப்படை சொற்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.